Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால், தமிழின் பெருமை மிக்க மகன், மக்கள் கவிஞன், சிந்தனையாளர், புரட்சியாளர் பாரதிதாசன். ஆமாங்க, பாரதிதாசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாரதியார் பிறந்ததால தான் பாரதிதாசன் உருவானார் என்று கூறுவது மிகச்சரி. அவர் பெயரே சொல்கிறது பாரதியாரின் தாசன் என்று. அவர் வாழ்ந்த வாழ்க்கை முழுவதும் மக்கள் நலனுக்காகவே செலவழிக்கப்பட்டது. பாரதிதாசன் அவர்களின் இயற்பெயர் கண்ணுசாமி சுப்புரத்தினம். அவர் பிறந்தது 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் திகதி புதுச்சேரியில் தான் பிறந்தாங்க. அந்த காலத்தில் புதுச்சேரி பிரெஞ்சு ஆட்சிக்கு கீழே இருந்தது. சின்ன வயசுலேருந்தே கவிதை மீது மிகுந்த ஈர்ப்பு இருந்தது. பள்ளி பருவத்திலேயே தமிழ் பாடல்களை ரசித்து எழுதியவர். அவரின் வாழ்வில் ஒரு பெரிய திருப்பம் பாரதியாரை சந்தித்தது. அந்த சந்திப்பு தான் அவரின் மனதில் தீப்பொறி ஏற்றியது. அந்த நாளிலிருந்து அவர் தனது பெயரை மாற்றினார், பாரதிதாசன் என. அதிலிருந்து அவர் வாழ்வில் ஒரே குறிக்கோள் தான், தமிழ் வளர வேண்டும், மக்கள் விழித்தெழ வேண்டும், சமத்துவம் நிலை கொள்ள வேண்டும். பாரதிதாசன் சமத்துவத்திற்காக கவிதைகள் எழுதினார். அவர் எழுதிய ஒவ்வொரு வரியும் ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம். அவர் சொன்னார், சாதி இல்லை, மதமில்லை, மனிதன் ஒருவன் போதும். அந்த வரிகள் இன்றும் நம் மனதில் எரிய வைக்கின்றன. அவர் பெண்கள் கல்வி, சம உரிமை, சமத்துவம் இவற்றை உறுதி செய்தவர். அவர் எழுதிய கவிதைகளில் நிமிர்ந்த நெஞ்சே நிமிர்ந்த நெஞ்சே தாழ்ந்து விடாதே மானிடனே, அது ஒரே வரி, ஆனால் அதன் உள்ளே ஆயிரம் வீரச் சொற்கள். அவர் கவிதை என்றால் அது ஒரு குரல், அது ஒரு தீபம். பாரதிதாசன் இதயம் தமிழால் நிரம்பியிருந்தது. அவருக்கு தமிழ் என்பது உயிர். தமிழனே உன் தாய்மொழி உன் உயிரே. அவரது கனவு உலகம் முழுவதும் தமிழின் மகிமை ஒலிக்க வேண்டும். அவர் தமிழுக்காக பிறந்தேன் நான் என்று பாடிய போது அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தமிழனின் நெஞ்சிலும் ஒலிக்கின்றன. அவர் நினைத்த தமிழ் புத்தகத்துக்குள் அடங்கிய தமிழ் அல்ல, மக்களின் வாழ்க்கையில் ஒளிரும் தமிழ். பாரதிதாசன் சமூகத்தில் காணப்பட்ட அநியாயங்களை கடுமையாக விமர்சித்தார். பாரதிதாசன் அவர்கள் வாழ்ந்த காலம் சமூகம் இருண்ட காலமாக இருந்தது. அந்த காலத்தில் பெண்கள் கல்வி கற்கக்கூடாது சொல்லப்பட்டது. பெண்கள் வீட்டுக்குள் மட்டும் இருக்க வேண்டும், வெளியில் வரக்கூடாது என்று கட்டுப்பாடுகள் இருந்தன. மக்களிடையே சாதி வெறி, மதப்பிரிவு, மூட நம்பிக்கை எல்லாம் ஆழமாக வேரூன்றியிருந்தது. அந்த காலத்தில் அத்தகைய சங்கிலிகளை உடைக்க முனைந்தவர்தான் பாரதிதாசன். பாரதிதாசன் சமத்துவத்தின் குரல். அவர் நம்பியது மனிதனுக்கு மனிதனே சமம், சாதி மதம் பேசாதே, மனிதனென்றே சொல்லு. அந்த வரிகள் எத்தனை ஆண்டுகளாகிவிட்டாலும் இன்று கூட பொருந்தும். உலகம் நம் அனைவருக்கும் ஒன்றே, காற்று, நீர், மண் யாருக்காக வேறில்லை. அவர் எழுதிய ஒவ்வொரு பாடலும் சமூக நீதிக்காக போராடியது. அவர் குரல் ஒரு கவிதை மட்டுமல்ல, அது ஒரு அழைப்பு. மக்கள் விழித்தெழ வேண்டுமென்ற ஒரு தீச்சுடர். பாரதிதாசன் பெண்களை பற்றி மிக உயர்ந்த எண்ணம் கொண்டவர். அவர் அந்த காலத்தில் சொல்லிய கருத்துக்கள் இன்றும் கூட நவீனமாக உள்ளன.
பெண் என்பவள் அழகுக்காக அல்ல, அறிவுக்காக பிறந்தவள். அந்த ஒரு வரி பெண்களின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. பெண்கள் கல்வி பெற வேண்டும், வேலை செய்ய வேண்டும், சுயநினைவுடன் வாழ வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவர் நம்பிய பெண்மணிகள் தன் கணவன் பின்னால் அல்ல, பக்கத்தில் நிற்பவள். பெண்கள் கல்வி பெற்றால் குடும்பம் ஒளிரும், குடும்பம் ஒளிர்ந்தால் சமூகம் எழும். அந்த வரிகள் இன்றும் ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்மையாக மாற வேண்டியவை. அக்காலத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. அவர்கள் பேசக்கூட முடியாத சூழல். அவர் இதை கடுமையாக விமர்சித்தார். பெண் மனிதன் அல்லவா? அவளுக்கும் உயிர் உண்டு, கனவும் உண்டு. அந்த சொற்கள் ஒரு காலத்தில் பலருக்கு விழிப்பு கொடுத்தது. அவர் பாடிய பாடல்கள் பெண்களுக்கு தன்னம்பிக்கை அளித்தன. அவர் எழுதிய புதிய உலகம் கவிதையில் அவர் கனவு கண்டார். அங்கு ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாத சமுதாயம். அனைவரும் கல்வி கற்றிருந்தனர். தாயே நீ பெரும் தெய்வம், உன் கையில் உலகத்தின் விதி. பெண் உன்னை தாழ்த்திய சமூகத்தை குலுக்கிவிடு. நீ பயப்படாதே, நீயே சக்தி, உலகை மாற்றுவது உன் கையில். இவை சொற்கள் அல்ல, தீபங்கள். அந்த ஒளி இன்றும் நம் சமுதாயத்தில் வழிகாட்டுகின்றது. பாரதிதாசன் நம்பியது சமூகம் மாற வேண்டுமெனில் கல்வி மாற வேண்டும். கல்வி அனைவர் கைக்கும் சென்றடைய வேண்டும். பிள்ளைகள் எல்லோரும் ஒன்றே, கல்வி அனைவருக்கான உரிமை. அந்த காலத்தில் ஏழை குழந்தைகள் பள்ளிக்கூடம் போக முடியாத நிலை. அவர் அதற்கு குரல் கொடுத்தார். பாரதிதாசன் பாடல்கள் இன்று வரை ஒலிக்கின்றன. அவரது பாடல்கள் சிந்தனை, உணர்ச்சி, உற்சாகம் எல்லாம் கலந்திருக்கும். உதாரணமாக, நிமிர்ந்த நெஞ்சே நிமிர்ந்த நெஞ்சே, தமிழுக்காக பிறந்தேன் நான், வானம் பார்க்கிற வண்ணம் வாழ்வோம். இவை பாடல்கள் மட்டுமல்ல, மனிதரை எழுப்பும் சக்தி. அவர் எழுதிய சொற்கள் இன்றும் நம் வாழ்வை தொட்டுச் செல்கின்றன. அவரது பங்களிப்புக்காக அரசு அவரை தமிழ் தாய் மைந்தன் என்று கௌரவித்தது. இன்று பல கல்லூரிகள், பள்ளிகள், தெருக்கள் அவரின் பெயரில் உள்ளன. அது அவரது நினைவாக மட்டுமல்ல, நம்மை வழிநடத்தும் விளக்காக உள்ளது. அவரது கவிதைகள் பாடத்திட்டங்களில் சேர்க்கப்பட்டுள்ளன. இன்றைய தலைமுறை அவரை வாசிக்கிறது, பின்பற்றுகிறது. அவர் தனது கடைசி நாட்களிலும் எழுதி கொண்டே இருந்தார். 1964ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி அவர் மறைந்தார். ஆனால் அவரது கவிதைகள் இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றன. என் பாடல்கள் உயிரோடு இருக்கும் வரை நான் மறைவதில்லை. அந்த வார்த்தைகள் இன்று உண்மையாகிவிட்டன. அவர் உயிரோடு இல்லாவிட்டாலும் அவரது சிந்தனைகள் நம் மனங்களில் உயிரோடு தான் இருக்கின்றன. பாரதிதாசன் நமக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம், அஞ்சாதே, தாழாதே, நேர்மையோடு வாழ். அவர் வாழ்ந்த வாழ்க்கை நம் வாழ்வுக்கு ஒரு வழிகாட்டி. தமிழனே தாழ்ந்து நடக்காதே, தலையெழுத்து உலகம் பார்க்கச் செய். நாம் அனைவரும் பாரதிதாசனின் கனவான புதிய தமிழகம் உருவாக்க வேண்டும். சமத்துவம் நிலை கொள்ளட்டும், அன்பு பரவட்டும், தமிழ் வளரட்டும். இதோட பாரதிதாசன் அவர்கள சின்ன ஸ்டோரி முடிவடையுது. இன்னொரு நல்ல ஸ்டோரியில் நான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.